பக்தர்களுக்கு நமஸ்காரம். நாம் இங்கே இருப்பது பதஞ்சலி மனோகர் என்ற திருக்கோயிலில், திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த திருக்கோயிலில் விசேஷம் என்னவென்றால், இந்த சிவபெருமானை வழிபட்டால் இங்கே இருக்கும் குளக்க கரையில் நீராடிவிட்டு இந்த சிவனை வழிபட்டால் நம்மளுடைய சகல தோஷங்களும் சகல என்ன சொல்லுவாங்க சகல நோய்களை தீர்த்து நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்த்து இந்த சிவபெருமான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அருளை கொடுக்கிறார்.
இங்கு வீற்றிருக்கும் சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இங்கு சிவபெருமான் தனது ருத்ரபாதத்தை காட்டி நடனமாடிய ஸ்தலம். சிவனின் ருத்ரபாதத்திற்கு தினமும் பூஜைகள் நடைபெறுகின்றன. திருவாரூரில் தியாகராஜரின் முகத்தையும் இங்கு சிவனின் ருத்ரபாதத்தையும் ஒரே நாளில் தரிசனம் செய்தால் பிறவா நிலை கிடைக்கும். இங்கு வீற்றிருக்கும் சிவன் பதஞ்சலி மனோகரர் என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். ஓம் நம சிவாய.